அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 357வது நாளை அடைந்திருக்கிறது. இஸ்ரேலிய ஊடகங்களின் பொய், இஸ்ரேலிய இராணுவ ஏதாவது ஒரு பாயிண்டை ஸ்கோர் பண்ணலாம், ஹசன் நஸ்ருல்லாவையோ ஒரு யஹ்யா சின்வரையோ அல்லது ஏதாவது ஒரு சாதாரண ஹிஸ்புல்லா தொண்டனை அடித்துவிட்டு முக்கிய கமாண்டர் இவரால் தான் மிசில் உலகமே இருக்கி எப்படியாவது தகவல்களை கொடுத்து பண்ணுகின்ற புரட்டு செய்திகள் எல்லாவற்றிற்கும் விடை வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதற்காக இதையும் விட்டுவிடலாம் என்று இல்லை. இதிலும் மிக முக்கியமான அறிக்கைகளை பற்றியும் ஆய்வுகளை பற்றியும் உங்களுக்கு தகவல் தந்து கொண்டிருக்கிறோம். நான் இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் உங்களுக்கு இந்த சேனலில் சொன்னேன், பல பத்திரிகைகள், குறிப்பாக ஹிந்து பத்திரிகையினுடைய எடிட்டோரியலை எடுத்துக்காட்டி உங்களுக்கு பல தகவல்களை சொன்னேன். அதில் ஒவ்வொரு முறை இஸ்ரேல் சீண்டும் போதும் ஹிஸ்புல்லா வளர்கிறது, ரெசிஸ்டன்ஸ் வளர்கிறது. இப்பொழுது சாதாரணமாக காசா பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்ட 78 ஆண்டுகால ஆக்கிரமிப்புக்கு எதிராக பவுட்ரஸ் காலி என்ற ஆண்டோனியோ கவுட்ரஸ் என்பவருடைய, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளருடைய வார்த்தையில் சொன்னால் 57 வருட சஃபகேட்டிங் ஆக்குபேஷன், மூச்சு திணறும் ஆக்கிரமிப்பை எதிர்த்துத்தான் ஹமாஸ் போராளிகள் போராடுகிறார்கள் என்ற இந்த வார்த்தை முதல் முதலிலே வெளியிலே வந்தவுடன் உலக மக்களுடைய கருத்துக்களை மாற்றி போட்டது என்பது உங்களுக்கு தெரியும். இப்பொழுது அதே பாணியில் நமது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவும் ஒரு எடிட்டோரியலை எழுதியிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், டைம்ஸ் ஆஃப் இந்தியா முழுக்க முழுக்க பாசிசத்தையும் ஜியோனிசத்தையும் ஆதரிக்கின்ற ஒரு பத்திரிகை. அது தொடக்கத்திலே ஹிஸ்புல்லா ஏதோ தப்பு செய்து விட்டது போலவும் பேஜர் மிகப்பெரிய தாக்குதல் என்றும் தன்னுடைய எடிட்டோரியல் சொல்லிவிட்டு, ஆனால் அங்கேயும் ஒரு குத்து குத்துகிறது இஸ்ரேலை. இது போன்ற எலக்ட்ரானிக் ஐட்டங்கள் நித்தமும் மக்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துபவற்றை கூட நாம் வெடிபொருட்களாக மாற்ற முடியும் என்பது நீ உன்னுடைய டெக்னாலஜிக்கல் சைடில் நுண்மான் நுழைபுலன் பக்கத்தில் வளர்ந்து விட்டோம் என காட்டினாலும் இது ரொம்ப கேவலமான, சில்லிங்கிற வார்த்தையை பயன்படுது, மிகவும் கேவலமான ஒரு செயல். அதிலே சியோனிஸ்டுகளை இப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவை பாராட்ட வேண்டியது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் முழுக்க முழுக்க அது ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. இஸ்ரேல் வெல்ல முடியாத ஒரு சக்தி, இஸ்ரேலில் ஏற்படுகின்ற ஒவ்வொரு அழிவுகளும் சாதனை என்றும், இஸ்ரேல் ஏற்படுத்துகின்றவற்றையெல்லாம் மிகப்பெரிய இராணுவத்தை அப்பாவி மக்களை கொலை செய்யும் போதெல்லாம் மிகப்பெரிய இராணுவ வெற்றி போல காட்டிக்கொண்டு இருக்கிறது. இப்போவும் பல பத்திரிகைகள் இஸ்ரேல் நடத்துவது லெபனான் மீது அக்ரஷன், லெபனான் மீது அவர்கள் ஒரு ஆக்கிரமிப்பை நடத்துகிறார்கள் என்று சொல்லலாம். ஆனால் லெபனான் அடிக்கும் போது மிசில்ஸ் அடித்தார்கள், ஏவுகணைகளை கொண்டு தாக்கினார்கள் என்ற மிருதுவான வார்த்தைகளை பயன்படுத்துவது, இஸ்ரேலுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துவது இந்த இதழியலில் இந்த பத்திரிகைகள் கடைபிடிக்கிறது. ஆனால் அந்த பத்திரிகை கூட ஒரு உண்மையை ஒத்துக்கொள்கிறது. என்னவென்று சொன்னால், நெதன்யாகுவுக்கு போரில் அரசியல் ஆதாயங்கள் இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளவும் தான் வாழ்கின்ற வரைக்கும் இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டராக இருக்க வேண்டும், பிரதம அமைச்சராக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் உந்தி தள்ளப்பட்டதுதான் இந்த தேவையற்ற யுத்தம். ஆனால் போராளிகள் 78 ஆண்டுகளாக, என்னுடைய பார்வையில் அவர்கள் 110 ஆண்டுகளாக தாங்கள் இழந்த பகுதிகளை இந்த ஐக்கிய நாடுகள் சபையே இது ஒரு ஆக்கிரமிப்பு கண்ட்ரி, இவன் ஒரு கிரிமினல் என்று அறிவித்த பின்னர் அதற்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய, அதாவது 195 நாடுகளுடைய இயலாமைக்கு எதிராக இவர்கள் போராளிகள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களால் தான் முடியும் என காட்டுகிறார்கள். ஐக்கிய நாடுகள் சபையில் கூடி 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 கலைகிறார்கள். அப்போ இன்னைக்கு இந்த அநியாயத்தை, இவ்வளவு பெரிய அநியாயத்தை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லையோ என்று அலறுகின்ற போது இருக்கிறோம் நாங்கள், எந்த இழப்பு வந்தாலும் தாங்கி அதை நாங்கள் எதிர்ப்போம், அழிப்போம், வெற்றி பெறுவோம் என்று காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நீண்ட யுத்தத்தில் இன்னும் ஒரு வருடம் இந்த யுத்தம் நீடிக்குமே என்று சொன்னால் இஸ்ரேல் என்பது இருக்காது என்பது ரிச்மேன் யூனிவர்சிட்டியினுடைய அறிக்கை. அடுத்து ஃபினான்சியல் டைம்ஸ் என்ற பத்திரிகை ரிச்மேன் யூனிவர்சிட்டியினுடைய ஆய்வை மேற்கோள் காட்டி சொல்கிறது, ஒரு வருடத்துக்கு மேல் இஸ்ரேல் இல்லைன்னு. ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வைகறை வெளிச்சம் எங்களுடைய இதழில் ஒரு கட்டுரையை வெளியிட்டோம், 2027 இஸ்ரேல் இருக்காதுன்னா அதான் நடக்கும் போல தெரியுது இன்ஷால்லா. இப்போ டைம்ஸ் ஆஃப் இந்தியா தன்னுடைய பாராட்டுகளை எல்லாம் தெரிவித்துவிட்டு ஆங்காங்கே இஸ்ரேலுடைய தோல்விகளையும் அதனுடைய தவறுகளையும் சுட்டி காட்டிவிட்டு ஒரு லட்சிய கூட்டத்தோடு ஒரு அரசியல் ஆசை பிடித்த மனிதன் மோதிக்கொண்டு இருக்கிறான் என்பதையும் சொல்லிவிட்டு கடைசியாக சொல்லுகிறது, இதுதான் ரொம்ப முக்கியம், the world not just West Asia, இந்த உலகம் மேற்கு கிழக்கு ஆசிய நாடுகள் மட்டுமல்ல, இந்த உலகம் ஹேஸ் எ நெதன்யாகு ப்ராப்ளம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய டெரரிஸ்ட் ஒரு நெதன்யாகு ப்ராப்ளம் இந்த உலகத்துக்கு இருக்கிறது என்று முடிக்கிறது. அந்த ஓட்டத்தை படித்தால் மேலே நாடுகளே நெதன்யாகுவை அழித்து விடும் போல இருக்கிறது. ஏனென்று சொன்னால் this problem of Netanyahu, Netanyahu தான் ப்ராப்ளமாக சொல்லுது. The world not just West Asia has a Netanyahu problem. நெதன்யாகுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது, அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று அந்த இது ஓடுகிறது. ஒருவேளை மேலை நாடுகளை திட்டமிட்டு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவாங்க, அல்லது வேறு வார்த்தைகளில் சொன்னால் நெதன்யாகுவை பூமிக்கு மேல் இருந்து அகற்றுவார்கள் எனப்படுகிறது. அப்படி முடிக்கிறது அந்த எடிட்டோரியல். இது ஆச்சரியமும் ஆனால் உண்மை. இன்ஷா அல்லாஹ் பொறுத்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.